அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். செவ்வாய் காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவை தொடங்குவோம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்ன அஸ்தாய தீமகி தன்னோ பௌம விரசோதயாத். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வரை ஒரு எழுபத்தி ஒன்பது நாட்களுக்கு, தமிழ் மாத தேதிப்படி தை மாதம் ஐந்தாம் தேதி முதல் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி புனர்பூச நட்சத்திரத்தில் எழுபத்தி ஒன்பது நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வரை செவ்வாய் வந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். கடந்த ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி முதல் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மீனராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் அமர்வது கடுமையான தோஷம். மூத்த குழந்தைக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு அல்லது மூத்த குழந்தையால் ராசிக்காரர்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனையெல்லாம் வரும். ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது என்ன ஒரு நல்ல பலன் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள் ஒரு அனுசரிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்பட்டிருந்திருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்களிடம் ஒரே சண்டை சச்சரவாக தான் இருக்கும். தேவையில்லாமல் மற்றவர்கள் வந்து வீணாகவே வம்புக்கு வருவாங்க. ஐப்பசி மாதம் ஆறு முதல் தை மாதம் ஐந்து வரை மீனராசி என்பதற்கு பெரும்பாலும் இந்த நிலைதான் நீடித்து கொண்டிருக்கும். நவ கிரகங்களில் செவ்வாய் வந்து மனித உடலில் இரத்தம், வீரம், சக்தி, சுறுசுறுப்பு, ஆக்ரோஷம், அதீத கோபம், அதீத துணிச்சல். செவ்வாயினுடைய தொழில்னு பார்த்தோம்னா காவல்துறை, இராணுவம், மின்சாரம், மருத்துவம், விவசாயம், மண், நிலம் சார்ந்த தொழில். சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தார் என்றால் உடல் வந்து கம்பீரமாக இருக்கும், நிமிர்ந்த வேகமான நடை இருக்கும். செவ்வாய் வந்து சுய ஜாதகத்தில் கெட்டு விட்டார் என்றால் ஆயுள் குறையும், எண்ணற்ற நோய் நொடி தொந்தரவு வரும், தைரியம் குறையும், அரசு அரசியல் தொடர்பு இருக்காது. மேசம் விருச்சிக ராசிக்கு அதிபதியானவர் செவ்வாய்.
கடகராசியில் நீசம், மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். செவ்வாய் வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் அட்ரஸை கொடுப்பவர், இருப்பிடம், நிலம், சொத்துக்களை குறிப்பவர். சகோதரக்காரகன் செவ்வாய் பகவான். மீனராசி அன்பர்களுக்கு இரண்டு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி செவ்வாய். பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி முதல் நேச நிலையில் பலம் இழந்து சஞ்சாரம் செய்கிறார். தனஸ்தானாதிபதி பலம் இழந்து சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு பிரச்சனை தான். ஏறத்தாழ கடந்த மூன்று ஆண்டு காலமாகவே மீனராசி என்பளுக்கு ஒரே தொந்தரவாக தான் இருக்கும். ஒன்றுமே புரியல, நல்லதே நடக்கலை அப்படின்னு உங்களுக்குள்ளாகவே நீங்கள் புலம்பிக் கொண்டிருப்பீர்கள். இதெல்லாம் ஏன் அப்படின்னா இந்த ராகுவனுடைய நிலை சரியில்லை. மீனராசிக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு, உடன் பிறந்தவர்களுக்கோ பெற்றோர்களுக்கோ அல்லது உங்களுக்கோ யாருக்காவது ஒருவருக்கு நோய் நொடி, அதற்கு வந்து மருத்துவ செலவு செய்கிற மாதிரி ஒன்று விட்டால் ஒன்று, இதை விட்டால் அது, அதை விட்டால் இதுன்னு பணம் வந்து கூடுதலாக செலவு ஆகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில் சனி பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து நினைச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான விரயங்களை ஏற்படுத்தி விடுவார். காலாகாலத்திற்கு உங்கள் வயது இருக்கும் வரை அதை வந்து நீங்கள் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நிகழ்வுகளை நினைத்து நினைத்து உங்கள் மனம் வந்து வெறுத்து போயிடும். புதனுடைய வீட்டில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் செய்யும்போது, அதாவது செவ்வாயினுடைய நான்காம் பார்வையில் கேது அமர்வார். மீனராசிக்கு ஏழாவது வீட்டிலே கேது. இந்த காலகட்டத்தில் மீனராசி என்பதற்கு கேது திசை ஏழாண்டு காலம் உண்டு. கேது திசை நடந்துச்சுனாலே குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் நடக்காது. கேது திசை நடக்கக்கூடியவர்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வரன் பார்த்தா வரன் செட் ஆகாது. அப்படியே கல்யாணம் பண்ணியிருந்தால் வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு, பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுத்திவிடும். செவ்வாய் பார்வையில் கேது அமரும்போது இந்த புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துச்சுன்னா, எந்த திசை நடந்தாலும் சரி, அதில் வந்து கேது புத்தி நடந்துச்சுன்னா, புதன் புத்தி நடந்துச்சுன்னா, சனி புத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து எதிர்பாராத அளவுக்கு தொல்லைகள் உண்டாக்கும். மீனராசிக்கு நான்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதியானவர் புதன். இந்த கால நேரத்தில் புதன் புத்தி நடந்துச்சுன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தாயாருக்கோ அல்லது வீடு, வண்டி, வாகனங்கள் வழியிலோ கடுமையான விரயங்கள் ஏற்படும்.
வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி நிலை ஏற்படும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கேது புத்தி நடந்துச்சுன்னா திருமணம் ஆனவர்களாக இருந்தால் வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு நோய் நொடி தொந்தரவுகள் ஏற்படுத்தும், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக வந்து செவ்வாய் பார்வையில் கேது அமரும்போது உடலில் வந்து உள் உறுப்புகள் சம்மந்தப்பட்ட நோய் வரும், இரத்தம் சம்மந்தப்பட்ட நோய் வரும், ப்ரெஷர், பிபி, கட்டி, கொப்பளம், தெரியாத நோய் தொல்லை தொந்தரவு படுத்தும். உடனே வந்து நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா நோயினுடைய வீரியம் அதிகமாகிவிடும். புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள், கேது புத்தி நடக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பயணங்களில் கவனமாக இருக்கணும். எந்த திசை நடந்தாலும் சரி, அதில் வந்து உங்களுக்கு சனி புத்தி நடந்துச்சுன்னா மொத்த உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் ஓடிக்கொண்டிருக்கிறார். பார்த்திங்கன்னா அதிகமாக பயணங்கள் ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்தில் இரவு டியூட்டியாக போடுவாங்க. இரவில் கண் விழித்து வேலை பார்க்கணும், நிற்க முடியாது, ஒரே தொல்லையாக இருக்கும். உங்களுடைய மனம் வெறுத்து போகிற அளவுக்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி மீனராசி என்பதற்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். சனி புத்தி நடந்துச்சுன்னா அடிக்கடி உடலில் வந்து நோய் நொடியை ஏற்படுத்தும். உங்களுக்கு இல்லாட்டியும் குடும்ப நபர்களுக்கு மருத்துவ செலவுகளை உண்டாக்கும். ஜென்ம ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். எல்லாமே தடையாக தான் இருக்கும். எடுத்த உடனே நினைச்ச உடனே அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகாது. அதனால் வந்து பெரிய அளவு எதையும் நீங்கள் யோசிக்காதீங்க, ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகான் நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்த எழுபத்தி ஒம்பது நாட்களுக்கு. சுகஸ்தானத்திலே செவ்வாய் வரும்போது வீடு, வண்டி, வாகனம், நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட செலவுகளை ஏற்படுத்தும். வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாம். வீடோ நிலமோ பழைய வண்டி வாகனமோ விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், விலை சொல்லிக்கிட்டு இருப்பவர்கள் நல்ல விலை வரும். இந்த கால நேரத்தில் விலை சொல்லி விற்கலாம். நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது ரத்தம் வந்து டெஸ்ட் எடுத்துக்கொள்ளுங்க. ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். சாதாரணமாகவே உடலில் வந்து காயங்களை ஏற்படுத்தும். அது வந்து ரத்தம் வர அளவுக்கு. இந்த கால நேரத்தில் வண்டி வாகனங்களில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். கீழே கீழே விழுந்து காயங்களை ஏற்படுத்தி விடும். மூக்கு மேலே கோபம் வரும்.
என்ன பேசுகிறீங்க ஏது பேசுகிறீங்கன்னு தெரியாமல் குடும்ப நபர்கள் மேலேயோ வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ பொறிஞ்சி விழுவீங்க. கோவத்தை வந்து கண்ட்ரோல் படுத்திங்க. செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை பத்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழும்போது தொழிலும் சரி வேலையும் சரி நல்லா வருமானங்களை கொடுக்கும். இந்த கால நேரத்தில் வேலை மாற்றம், தொழில் மாறுதல்களை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த கால நேரம் செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை பத்திரம் டாக்குமெண்ட் கரெக்டாக பார்த்து வாங்குவது விற்பது பார்த்து கொள்ளுங்கள். பதினோராவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது தாராளமான பண வரத்து உண்டு. உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். நான்காவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய நான்காம் பார்வையில் கேது பகவானை பார்வை செய்யும்போது வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி நண்பர்கள் கூட்டாளிகளிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. நான்காவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. தாயார் வந்து அதிகம் கோவப்படுற அளவுக்கு மீனராசி என்பர்கள் நடந்து கொள்ளாதீர்கள். ஏன்னா சுகஸ்தானத்திலே செவ்வாய் வரும்போது தாயாருக்கு அதிக கோபதாபங்கள் ஏற்படுத்தும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.